எனக்கு தெரிஞ்ச ஆயிரம் ரூபாயை வந்து எப்படியெல்லாம் கொடுக்கலான்னு பிளான் பண்ணி ரொம்ப முடியாதுன்னு நுரதள்ளி கடைசியில அந்த ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பங்களுக்கு மட்டும் கொடுத்தா போறோம், அப்படிதான் தப்பிக்க முடியும். மொத்தம் ரெண்டு கோடி இருபது லட்சம் பேர் கொடுக்குற அளவுக்கு நம்ம கிட்ட வக்கு இல்ல, கடன் வாங்கிட்டோம், இதுக்கு மேலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
வேண்டுமென்றே இந்த சட்டசபை அத வந்து ஒரு அரசியலாக்குறாங்களா?
இல்ல, சட்டசபை அரசியல் ஆக்குவதற்கான இடம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை ஆக்காதீங்கன்னு சொல்றது நியாயம் இல்லை. இந்த மேஜை தட்டுறத Jayalalitha அம்மாவுக்கு வந்து பேசினா மேஜை தட்டுவாங்க, அப்ப பெருசா கிண்டல் பண்ணாங்க திமுக, மேஜையை மாத்திக்கிட்டே இருங்க ஏன்னா தட்டி தட்டி கெட்டு போயிடும். இப்ப மாத்தி மாத்தி எல்லாம் அவங்க தான் பண்றாங்க, மேஜையை தான் தட்டுறாங்க.
தேஞ்சு போயிடும்.
எதுக்கு தட்டுறேன்னு கூட தெரியறது இல்லை. உதயநிதி எதையோ படிச்சுட்டு இருக்காரு, பக்கத்துல இருக்கிற நாலு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா திடீர்னு எந்திரிச்சு டப டப டபான்னு தட்டுவாங்க. ரொம்ப தமாஷா இருக்கு. ஒரே ஒரு விஷயம், கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறதுனால சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இந்த கட்சி திரும்ப இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது ஆட்சியில. அந்த விதத்துல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. பட்
அரசியல் விமர்சகர், ஏதாவது ஊடக விவாதங்கள்னா அனல் தெறிக்கிற விவாதமாக இருந்தாலும் அமைதியாக ஆணித்தரமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதில் வல்லவர்னு சொல்லலாம். அவர் இன்று நம்மிடையே வந்திருப்பது நமக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதப்படுகிறோம்.
வணக்கம். வணக்கம்.
சார், பொங்கல் முடிஞ்சிருச்சா?
ஆ பொங்கல் இன்னும் எனக்கு தெரிஞ்ச ஆயிரம் ரூபாயை வந்து எப்படியெல்லாம் கொடுக்கலான்னு பிளான் பண்ணி ரொம்ப முடியாதுன்னு நுரதள்ளி கடைசியில அந்த ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பங்களுக்கு மட்டும் கொடுத்தா போறோம், அப்படிதான் தப்பிக்க முடியும். மொத்தம் ரெண்டு கோடி இருபது லட்சம் பேர் கொடுக்குற அளவுக்கு நம்ம கிட்ட வக்கு இல்ல, கடன் வாங்கிட்டோம், இதுக்கு மேலாம் ஒன்றும் பண்ண முடியாது. Rahul Gandhi இருந்தாலும் ஏதாவது கணக்கு கணக்கு மாத்தி எழுதி எதையாவது பண்ணலாம், ஆதி திராவிடர் நிதியிலெல்லாம் கை வச்சு ஏதாவது பண்ணலாம், மோடி கிட்ட அந்த வேலையெல்லாம் நடக்காது, நிர்மலா சீதாராமன் வேற இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இந்த ஆயிரம் ரூபாய் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தெளிவா இவ்வளவுதான் நீ இருக்கணும், எது கரெக்டோ அதை மட்டும் பண்ணு, யாருக்கு தேவையோ அதுக்கு மட்டும் கொடு, உனக்கு ஓட்டு போடுறவங்க கிட்ட எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காதேங்கிறதெல்லாம் அழகா நடந்துகிட்டு இருக்கு. அந்த விதத்துல ரொம்ப சந்தோஷம். அந்த பொங்கல் நல்லா இருக்கு.
ஆஹ் சார், தொடர்ந்து நம்ம நிறைய பேசியிருக்கோம், செஞ்சிருக்கோம். ஆஹ் வேண்டுமென்றே இந்த சட்டசபை அத வந்து ஒரு அரசியலாக்குறாங்களா?
இல்ல, சட்டசபை அரசியல் ஆக்குவதற்கான இடம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை ஆக்காதீங்கன்னு சொல்றது நியாயம் இல்லை, அது வேற விஷயம். ஆனா ஒரு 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 காரணம் இருக்கணும். இப்போ வந்து முதலமைச்சர் நின்றுட்டு பேசுறாரு, ஆஹ் எதிர்கட்சிக்கு பதில் சொல்லும் போது முதலமைச்சர் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆஹ் சபாநாயகர் வந்து கத்துறாரு, உட்காருங்க, நீ நிக்காதீங்க, ஏ உட்காரு. அவர் பேசும்போது கூட இவர் இடையூறு பண்றாரு. அதுக்கப்புறம் முதலமைச்சரே என்ன பண்றாரு, சபாநாயகர் வந்து இதெல்லாம் நீக்கிறேன்னு சொல்லிட்டாருன்னு அவரே சொல்றாரு. இதை விட ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயங்கள்லாம் எங்கேயுமே நடக்க முடியாது, நம்ம சட்டசபையில தான் நடக்க முடியும். ஆனா எதிர்கட்சி ஒரு கருத்தை தெரிவிக்கிறான். இந்த மேஜை தட்டுறத Jayalalitha அம்மாவுக்கு வந்து பேசினா மேஜை தட்டுவாங்க. அப்ப பெருசா கிண்டல் பண்ணாங்க திமுக.
ம்.
மேஜையை மாத்திக்கிட்டே இருங்க, ஏன்னா தட்டி தட்டி கெட்டு போயிடும். இப்ப மாத்தி மாத்தி எல்லாம் அவங்க தான் பண்றாங்க, மேஜையை தான் தட்டுறாங்க.
தேஞ்சு போயிடும்.
எதுக்கு தட்டுறேன்னு கூட தெரியறது இல்லை. உதயநிதி எதையோ படிச்சுட்டு இருக்காரு, பக்கத்துல இருக்கிற நாலு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா திடீர்னு எந்திரிச்சு டப டப டபான்னு தட்டுவாங்க. ரொம்ப தமாஷா இருக்கு. ஒரே ஒரு விஷயம், கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறதுனால சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இந்த கட்சி திரும்ப இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது ஆட்சியில. அந்த விதத்துல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. பட் மற்றதெல்லாம் கேவலமா தான் நடக்குது. ஒண்ணும் வேணாங்க. உங்ககிட்ட என்ன சொல்றாரு அவரு, யார் அந்த சாருன்னு நீங்க கேக்குறீங்க, அதுக்கு என்கிட்ட பதில் கிடையாது, சொன்னா எனக்கு கட்சியே ரெண்டு பட்டுரும். ஆனா யார் அந்த சாருன்னு நான் நூறு பேரை சொல்ல முடியுங்கிறாரு. சொல்ல வேண்டியது தானே. அந்த நூறு பேர் தப்பு பண்றவங்க இருந்தாங்கன்னா, அது அதிமுகவா இருக்கட்டும், ஏதோ ஒரு கட்சியா இருக்கட்டும், பிஜேபியா கூட இருக்கட்டும், சொல்லுங்க. அப்பதானே அந்த பெண்களை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அந்த நூறு பேரு மாத்தி மாத்தி தப்பு பண்ணிட்டு இருப்பான்ல. அப்போ சட்டசபையிலே ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுக்குறாரு, நாங்களாம் நூறு பேரை மறைச்சிருக்கோம், நீ ஏதோ ஒரு பேரை மறைச்சேன்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. கேட்கறதுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
யார் அந்த சார் அப்படிங்கிறது வந்து பொதுவா அதிமுக வந்து தன்னுடைய அந்த பழைய இரண்டாம் இது, அதாவது இரண்டாவது மிகப்பெரிய கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்டிவா இல்லைனாலும் இந்த யார் அந்த சார் மூலமாக ஆக்டிவ் மோடுக்கு வந்திருக்காங்களா பாசிவ்ல இருந்து?
இல்ல இல்ல அவ சி அவங்க எப்போதுமே தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்னாடி அவங்க வேலை செய்வாங்க. அதுதான் அண்ணாமலை ஐயா பலமுறை குற்றச்சாட்டு இருக்காரு. நாலு வருஷம் படுத்து தூக்கிட்டு தேர்தலுக்கு முன்னாடி வர்றீங்கன்னு. Tamil Nadu ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷம் படுத்து தூக்கிட்டு ஒரு வருஷம் வருவாங்க, திருப்பி ஒரு வருஷம் படுத்து தூக்கிட்டு ஒரு வருஷம் வருவாங்க. ஏன்னா நடுவுல ரெண்டு தேர்தல் நடந்துடும், ஐந்து வருடத்துக்குள்ள மூணு தேர்தல் வந்துடும். இத மாதிரி வேலை செய்யாம எல்லா பிரச்சனைக்கும் பேசுவதுதான் அரசியல்வாதியுடைய வேலை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இது ஏதோ மாமூல் வாங்குற போலீஸ் மாதிரி ஆயிடக்கூடாது. மாமூல் போலீஸ் எதுக்கு வருவாரு? பணக்கட்டுப்பாடு இருந்தா வருவாரு, கூட்டம் இருந்தா வருவாரு, பண்டிகை இருந்தா வருவாரு. அப்படியே அவர் அரசியல் நடத்த முடியும். எங்க எந்த தப்பு நடந்தாலும் அது சார்ந்து பேசுறதுக்கு தானே வரணும். இருபத்தி மூணாம் தேதி ஒரு தவறு நடக்குது, இருபத்தஞ்சாம் தேதி தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. அதுக்கு நடுவுல அண்ணாமலை ஐயா பேசுறாரு, அதற்கப்புறம் அரெஸ்ட் பண்றாங்க, கட்சியிலேயே இல்லைங்கிறாங்க, அவர் ஆளே தெரியாதுங்கிறாங்க. அப்புறம் இருந்திருக்கலாம், இருக்கலாம், அனுதாபியா இருக்கலாங்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல. அவர் கட்சியில தான் இருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த சாரை கொடுத்து ரெண்டு மிதி மிதிச்சா அவரே சொல்லிட்டு போறாரு.
எல்லாத்தையும் கடந்து போலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி ஆக திமுக செய்யற அத்தனை அநியாயங்களுக்கும் அண்ணாமலையும் முதல்ல குரல் கொடுக்கிறாரு. இன்னைக்கு எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, Seeman ஐயா ஈவே ராமசாமி ஐயாவுடைய கருத்துக்களை பற்றி பேசியது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா யாரா இருந்தாலும் அவர் ஈவே ராமசாமி ஐயாவை ஒரு நல்லவர்னு காட்டிடுறதும், இதை வந்து தமிழ்நாட்டை வந்து Periyar மண்ணுன்னு காட்டுறதும் ஒரு வேலையாகவே வைத்துக் கொண்டிருந்தாங்க. அவர் வந்து அறுபது வயசு வரைக்கும் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கு, அது எனக்கும் தெரியும். ஆனால் இந்த கடைசி ஒரு முப்பது வருடம் அவர் பண்ண ஒரு அட்டுழியம், அநியாயம், எதேச்சாதிகாரம், தான் தோன்றித்தனம் எல்லாமே இன்னைக்கு மறைக்கப்பட்டு அவரை வந்து ஒரு தலைவராக சொல்லும் போது வேதனையா இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. அதை Seeman பட்டியலிட்டும் போது எனக்கு கேட்கறதுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆளுநர் ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்காங்கன்னு தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்சிச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு பேரை சொல்லிட்டு இவங்க தான் அப்படின்ட்டு போயிடுவாங்க, திரும்ப Periyar, அண்ணா, கருணாநிதி அப்படிங்கிற மாதிரி. சோ அது ஒரு மகிழ்ச்சி. விஜயை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரியே ஸ்பெசிபிக்கா பேசுறாரு. அவர் வந்து ஆஹ் ரொம்ப சொதப்பிக்காம நீங்க நேரலையே ஏன் கட் பண்ணீங்க அப்படிங்கிறதோட அந்த ஆளுநர் பிரச்சனையில அவர் நிறுத்திக்கிட்டார். அதுலயே எல்லா பதிலும் வந்துருது. நேரலையே கட் பண்றாங்க, மறைக்கணும். எதை மறைக்கணும்? இவங்க செய்யற திட்டத்தை மறைக்கணும். ஏன் மறைக்கணும்? ஆளுநர் மேல பழிய போடணும். ஆளுநர் மேல ஏன் பழிய போடணும்? அண்ணா யூனிவர்சிட்டில இருந்து தப்பிக்கணும். ஸோ ஒரு கேள்விக்குல இருந்து உங்களுக்கு ஒன்பது கேள்விக்கான பதில் வந்துருது. இந்த விஜய், Seeman இவர்களோடு இவர்கள் வந்து அண்ணாமலை அவர்கள் கொடுக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் எடுத்து பேசும்போது பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. பட் அது கூட்டணியாகணுங்கிற அவசியம் இல்லை.
சார், இந்த அரசியல் விமர்சகர் அதெல்லாம் தாண்டி உங்ககிட்ட சாமானியரா ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறோம். இங்க வந்து தேசத்தையும் தெய்வீகத்தையும் ரொம்ப பெரிய ஒரு அளவுல, இன்ஃபேக்ட் சொல்ல போனா தான் இறந்த பிறகு தனக்கு பின்னாடி ஒண்ணுமே இல்லாம எல்லாமே இந்த மக்களுக்காக அப்படின்னு எழுதி கொடுத்த முத்துராமலிங்க தே தேவர் ஐயா வந்து வாழ்ந்த மண்ணுது. அவரு வந்து ஒரு சா ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதி அடையாளத்தை சாதி அடையாளப்படுத்தி ஒரு சாதிய தலைவராகவும், ஆனா நீங்க சொன்னவரை வந்து Periyar அவர்களை வந்து ஒரு கொள்கை தலைவராகவோ இல்லைன்னா ஒரு பெரிய மகானாகவோ அந்த மாதிரி ஒரு மாற்றம்னு சொல்ல மாட்டேன். இன்ஃபேக்ட் பெரியாரும் செய்திருக்கிறார். பட் Periyar என்ன செய்திருக்கிறார் ஆஸ் it is அப்படிங்கிறது மக்கள் கிட்ட கடத்தப்பட்டிருக்கா, இல்ல Periyar மட்டும்தான் செய்திருக்கிறார் Seeman டோல்டு அது மட்டும்தான் கடத்தப்பட்டிருக்கா? சொல்லுங்க சார்.
அன்னைக்கு அவர்கிட்டதான் காசு இருந்தது.
அதுல வந்து உங்களுக்கு வருத்தம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஒரு கட்டமைப்பு வந்து இன்னி இன்று நேற்று தோன்றியது இல்ல, அது ரொம்ப காலமாவே இருக்கு. இந்த கட்டமைப்பை எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் செய்கின்ற தவறுகளுக்கு காங்கிரஸை திருத்தணுங்கிற ஒரு எண்ணம் இல்லாம ஒரு மாற்றம் வந்தாதான் நல்லதுன்னு நினைத்தது இந்துக்கள் தான். அதுல குறிப்பா பிராமணர்கள்ல பல பேர், அவங்க தான் இந்த திமுகவை வந்து தேவைக்கில்லாம பேசி பேசி வளர்த்து விட்டு, ஒரு பக்கம் இந்த பிராமணர்கள் அல்லாத இந்த இந்துக்கள் ஒரு பெருவாரி அல்லாத எம்ஜிஆர் ரசிகர்கள் அவங்க ஒரு பக்கம் தூக்கி கொண்டு போய் நிறுத்திட்டு, இந்த திமுகங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது எப்படின்னா, இப்போ ஈவே ராமசாமி ஐயாட்ட கொழுத்த பணம் இருந்தது. அவர் வந்து அவர் அவர் வந்து நிறைய மீட்டிங்ல பேசுறாரு. அப்புறம் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல வேற வேலையை பார்க்க போயிடுவாரு. அதுக்கப்புறம் திருப்பி காலைல குளிச்சு, அவர் எப்ப குளிப்பாருன்னு தெரியாது, அவர் குளிச்சாரான்னு தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங் போவாரு. இப்படி அவரிடம் பணம் இருந்ததுனாலேயே அவர் பேசுறத கேட்கறதுக்குன்னு வந்து, ஏன்னா ஒரு பக்கம் மகான்கள் ஞானிகள் போலிசாமியார்கள் அப்பயும் இருந்தாங்க, அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சோ இந்த டபுள் ஸ்டாண்டர்டை வெளில கொண்டு வந்து இந்துக்கள்ல இருக்கக்கூடிய மூட நம்பிக்கையை கேலி பண்ணி, தன்னை விட உயர்ந்தது எது இருந்தாலும் அதை ஏளனப்படுத்தி அசிங்கப்படுத்தி இந்த ஈவே ராமசாமி ஐயா வச்சுக்கிட்டு சில விஷயங்களை பண்ண நினைச்சாங்க. அவர் வந்து அரசியலுக்கு இல்லாம இருந்தாரு. இவங்க அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்றாங்க. அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ணும்போது அவர் வந்து என்ன பண்றாரு, ரைட் இப்ப நாம போயிட்டோம்னா இவங்க இப்பவே அரசியல்னு பேச ஆரம்பிக்கிறாங்க, நம்ம சொத்தை மொத்தையும் தூக்கிட்டு போயிருவாங்க, அப்ப இதுக்கு ஒரு வாரிசு வேணும்னு சொல்லி அவர் ஒரு ஆஹ் விஷயத்த செய்ய அதை ஒரு பெரிய விஷயமா ஆக்கி, அவரோட தான் இருந்தாங்க, அங்கதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவரு ராமசாமியை வாரிசுன்னு சொன்னான்னா, மணியம்மையை வாரிசுன்னு சொன்னான்னா, அந்த காலத்துல சட்டம் என்ன இருந்ததுன்னா, மனைவியா இருந்தாலோ அல்லது மகனா இருந்தாலோ தான் நீங்க வாரிசுன்னு சொல்ல முடியும். தத்து எடுத்துக்கிட்டு வாரிசுன்னு சொல்ற கதையெல்லாம் பண்ண முடியாது. ஸோ இவர் என்ன பண்ணாரு, கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்ப அதை ஒரு இஷ்யூ ஆக்கி இவங்க வெளில வந்தாங்க. அசிங்க அசிங்கமா அந்த அதே ஈவே ராமசாமியை பற்றி கேவலமாகவும் அசிங்கமாகவும் ரொம்பவும் அவருடைய குடும்பம் அவருடைய பிறப்பு எல்லாத்தையும் அண்ணாதுரை ஐயா கேவலப்படுத்தி பேசியிருக்காரு. அதே அதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞருக்கு தெரியாம இருந்தா நல்லது. அதெல்லாம் பேசிட்டு அவர் என்ன பண்றாரு, வெளில வர்றாரு, அவர் கட்சின்னு தொடங்குறாருன்னு இப்படித்தான் அது நடந்தது. சோ இவங்க வந்து ஏன் வந்து ஈவே ராமசாமி ஐயாவை மையுறுத்தி பண்றாங்கன்னா, பல காலம் அவரை அவரை பாராட்டினா தான் மீட்டிங் நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையில வந்துட்டு வந்துட்டு திடீர்னு அவரை வந்து நீ எல்லாம் ஒரு மண்ணு இல்லை, நான் நான் வந்து வைத்தியநாத ஐயரை பத்தி உங்களுக்கு தெரியுமா, ரெட்டமலை சீனிவாசனை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு பேச முடியாது.
அங்கிருந்து ஒரு ஜம்ப் எடுக்க முடியல.
ஏன்னா அதெல்லாம் அந்த பக்கம் இருந்த கேஸ் ஆயிடுது. அப்ப வந்து இவங்க இவரை இவரை மையுறுத்தி பேசுறாங்க, இவரையே விமர்சிக்கிறாங்க, தன்னை பெரிய ஆளா காட்டிக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி என்னை பொறுத்த வரைக்கும் நல்லவரோ கெட்டவரோ அண்ணாதுரை ஐயா இன்னொரு ஐந்து வருடம் இன்னும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருந்திருந்தா தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து வேற விதமா மாறி இருந்திருக்கும். அங்க வந்து ஆண்டவன் செக் வச்சுட்டான். அதுதான் முதல் தவறு. ரெண்டாவது தவறு அப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும், ராஜாஜி ஐயா காமராஜ் மேல இருந்த வருத்தங்கள்ல அவர் வந்து இந்த திமுகவை ஆதரிச்சது. நான் தான் சொன்னேன் இல்லையா, நிறைய பிராமணர்கள் தான் அந்த டைம்ல வந்து, இப்போ ஒரு புருஷனுக்கும் மனைவிக்கும் ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அவங்களை திருத்துவதற்கோ அல்லது தன்னை அடக்கி கொள்வதற்கோ போயிட்டா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சுய பரிசோதனை செய்ய
ஒன்னா அவங்களை கரெக்ட் பண்ணணும், தன்னுடைய கம்பெனியை கரெக்ட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா தன்னை மட்டுப்படுத்திக்கணும். இந்த ரெண்டு தான் ஒரே வழியை வழிய மூணாவது ஆள்கிட்ட போய் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருந்தா அது வேற விதமா ஆயிடும்.
பஞ்சாயத்து பேசணும்னா அது சரியா வராது.
ஆஹ் அது மாதிரி இல்லாம இந்த காங்கிரஸ் அப்படிங்கிறதுல இருந்த தவறுகளை ஆஹ் சுட்டிக்காட்டி திருத்தாம அதை வந்து அப்படியே திமுக ஆதரவு அப்படிங்கிற அடிப்படைக்குள்ள கொண்டு போனதெல்லாம் நமக்கு வந்த சாபங்கள், அது வேற விஷயம். இதெல்லாம் வரும் பொழுது எம்ஜிஆர் பண்ண ஒரு தப்புன்னு இருக்கு. அதாவது ராஜாஜி ஐயா பண்ண தப்பு சொல்லிட்டேன், ஈவே ராமசாமி ஐயா பண்ண பண்ண தப்பு எல்லாருக்கும் தெரியும், ஆண்டவன் பண்ண தப்பு அண்ணாதுரையா ஐந்து வருடம் மேல இன்னும் இன்னும் ஐந்து வருடம் இல்லாம விட்டது. எம்ஜிஆர் அவர்கள் பண்ண தவறு என்னன்னு கேட்டா, அவருக்கு வந்து நிம்மதியா அவர் படத்துல நடிச்சிட்டு இருந்தாரு, ஆஹ் சம்பாதிச்சிட்டு இருந்தாரு, போற இடத்துல எல்லாம் அவருக்குன்னு ஒரு பேர் இருந்தது. உண்மையிலே தன் திறம் காட்டி தான் அவர் மேல வந்தாரு, வேற யாரையும் முன் முன் வைத்து மேல வரல. அப்ப தேவையே இல்லாம சம்பந்தமே இல்லாம கருணாநிதி ஐயாவை வந்து அஹ் முதலமைச்சர்ன்ற அந்த பொசிஷனுக்கு முன்மொழிந்ததுங்கிறது அவர் செய்த மிகப்பெரிய தவறு. சரி, அந்த தப்பத்தான் செஞ்சு தொலைச்சிட்டாரு. அதுக்கப்புறமாவது இவரை கருணாநிதி ஐயா பற்றி தெரிந்ததுக்கு பிறகாவது கரெக்டா ஆப்போசிட்ல நின்றுருக்கணும். கரெக்டா ஆப்போசிட்ல நிக்காம தொண்டனெல்லாம் கரெக்டா ஆப்போசிட்ல நிக்க வச்சுட்டு இவர் மட்டும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அந்த திமுகவை தொடர்ந்து ஆஹ் இருக்க வச்சுட்டார்.
வளர்த்தவர்
அந்த பதினாலு வருடம் அவங்க ஆட்சியில இல்லைனாலும் அவங்க இருப்பதற்கான காரிய காரியங்கள் எல்லாத்தையும் அவர் பண்ணிட்டார். இப்படித்தான் நம்மளுடைய சரித்திரம் வந்து வேற வேற விதமா போச்சு. எது எப்படி இருந்தாலும் ஆண்டவன் வந்து லேட்டா வந்தாலும் கொஞ்சம் லேட்டஸ்டா வந்திருக்கான், கரெக்டா வந்திருக்கான் அண்ணாமலை அப்படிங்கிற அடிப்படையிலையும். அதற்கு பிறகு Seeman Seeman ஐ வந்து நான் பல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நான் ஏத்துக்க மாட்டேன். பட் ஏதோ ஒரு மாற்றம் அவருக்கு வந்ததுன்னா ரொம்ப நல்லது. அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு காரணம் வந்து விஜய் அரசியலுக்குள்ள வந்ததும், ஆஹ் ஊழியம் செய்கின்றவர்கள் தன்னுடைய பணத்தை எல்லாம் விஜய் மேல போட்டதும், Seeman உக்கு கொடுத்துட்டு இருந்த பணம் எல்லாம் போனதும், அதெல்லாமே ஒரு காரணம், அது வேற விஷயம். பட் அல்டிமேட்லி இது நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. இனி வரும் காலங்களில் தொடர்ந்து இது போன்ற சந்திப்புகளை நிகழ்த்தலாம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.